Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc Group 4ல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடிக்கடி வரும். இப்போ வந்து இதில் பொதுத்தமிழில் நான் மேக்ஸிமம் எது எந்த கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாமுக்கு கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் மென்ஷன் பண்ணி போட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க கொஸ்டின்ஸ் என்னென்ன பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, பாவியங்கொத்து என்ற நூலை எழுதியவர் யார்? பாவியங்கொத்து என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்தனார். விடை வந்து பெருஞ்சித்தனார். தேர்டு கொஸ்டின், கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையாரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்தனார். விடை வந்து பெருஞ்சித்தனார். நாலாவது, கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8. விடை வந்து 8. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தமிழன் கண்டா என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. தமிழன் கண்டா என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரம். விடை வந்து அப்பர் தேவாரம். அடுத்தது ஆறாவது, தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம். அடுத்தது வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை அப்படின்னா அ, ஏ, ஞ, ஔ, ந. அ, ஏ, ஞ, ஔ, ந. இது எல்லாமே வந்து சரியான விடை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது எட்டாவது, கழுகு மரத்தின் இலை பெயர் என்னன்னு கேட்குறாங்க. கழுகு மரத்தின் இலை பெயர் அப்படின்னா கூந்தல். விடை வந்து கூந்தல். ஒன்பதாவது கேள்வி, புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூலை பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம். அடுத்தது பத்தாவது கேள்வி, தமிழ் உரைநடை வடிவத்தில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் உரைநடை வடிவத்தில் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை. புது கவிதை. விடை வந்து புது கவிதை. அடுத்தது உலக உயிரிகளை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உலக உயிரிகளை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். விடை வந்து தொல்காப்பியர். அடுத்தது 12வது கேள்வி, கால அளவை குறிப்பது எது அப்படின்னு கேட்குறாங்க. கால அளவை வந்து குறிக்கிறது மாத்திரை. விடை வந்து மாத்திரை. அடுத்தது நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு டேஸ் மாத்திரைன்னு கேட்குறாங்க. 2 மாத்திரை. 2 மாத்திரை. அடுத்தது 14வது கேள்வி, தமிழில் உள்ள உயிர்நெடில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. தமிழில் உள்ள உயிர்நெடில் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள்னா 7. இதே குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 5. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 15வது கேள்வி, குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? விடை வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். அடுத்தது சித்தம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. சித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளம். விடை வந்து உள்ளம். அடுத்தது 17வது கேள்வி, கப்பல், கூளைக்கடா, கடற்கொள்கை பறவை என அழைக்கப்படும் பறவையின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. கப்பல் பறவை. விடை வந்து கப்பல் பறவை. அடுத்தது திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னு கேட்குறாங்க. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். 19வது கேள்வி, புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. புதிய ஆத்திச்சூடி அப்படின்னா பாரதியார். இதே வந்து பழைய ஆத்திச்சூடியை யார் இயற்றினார் அப்படின்னா ஔவையார். பழைய ஆத்திச்சூடியை வந்து யார் இயற்றினார்னா ஔவையார். அடுத்தது 20வது கேள்வி, 1997இல் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி கேஸ்பரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? மப்ளூ. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அப்துல் கலாம் அவர்களின் தமிழில் பிடித்த நூல் எது? அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். அடுத்தது 22வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் வராத எழுத்துக்கள் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மொழியிலையும் வராது, அதுக்கு பொருத்தமான எண்ணும் இருக்காது. அந்த மாதிரி எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. இஞ்ச் அப்படிங்கிற ஒரு எழுத்து தான் மொழியிலையும் வராது, அந்த எழுத்துக்களுக்கும் பொருந்தாதது. சரிங்களா? மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 23, மூதுரை என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. மூதுரை என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். அடுத்தது 24, சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டதுன்னா காமராசருடைய பெயர் தான் வைக்கப்பட்டது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க இது. அடுத்தது பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் காமராசர் தான். ஸோ இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காமராசர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? காமராசர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? விடை 50,000. 50,000. அடுத்தது 27, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொருளியல் சட்டம், வணிகவியல், கல்வி சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொருளியல் சட்டம், வணிகவியல், கல்வி சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. 4ஆம் தளம். இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஔ என்னும் எழுத்துக்குரிய இணை எழுத்து எதுன்னு கேட்குறாங்க. ஊ. ஔ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து உ என்பது பொருள். அடுத்தது 29, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும், இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு கொட்டேஷன் வைஸ் பண்ணி அந்தந்த பாடல் வரிகளில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ இப்போ நான் சொல்லிட்டு இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு இம்பார்ட்டண்டானது தான். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விடை இதுக்கு ஆசாரக்கோவை. அடுத்தது 30வது கேள்வி, முத்தேன் என்பதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. முத்தேன் அப்படின்னாலே வண்டு தேன், வண்டு தேன் அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ விடை பார்த்தீங்க அப்படின்னா வண்டு தேன். வண்டு தேன் அப்படிங்கிற சென்டென்ஸ் தான் பொருந்தாதது. அடுத்தது பஞ்ச பாண்டவர், பஞ்ச பாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. பஞ்ச பாண்டவர் அப்படின்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வரணும் மாமல்லபுரம். பஞ்ச பாண்டவர்னாலே மாமல்லபுரம். அடுத்தது நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின், நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொகுத்தால் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன் பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ந. ரெண்டு சுழினா ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, 33வது கேள்வி. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரிப்பீட்டடாக இப்போ வரைக்கும் கேட்டுட்ருக்காங்க. வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம், அடி மேலே கடல் முழுதும், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடல் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து பாடல் வரிகளிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்வி. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடல் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஃப்ரெண்ட்ஸ், பாரதியார் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். அடுத்தது புதிய தொகுவிதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. புதிய தொகுவிதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். முடியரசன். அடுத்தது 35வது கேள்வி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய்தல் நிலத்தின் பூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நெய்தல் நிலத்தின் பூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ. நெய்தல் நிலத்தின் பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ. அடுத்தது வந்து இந்த மாதிரி கூற்று கொடுப்பாங்க. கூற்று இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கூற்று வந்து 1 பாருங்க. சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தின் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். சங்க காலத்தின் பண்டமாற்று வணிகத்தின் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். அடுத்தது கூற்று 2, சங்ககால வணிகம் தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. இதில் சரியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. ஓகேங்களா? அடுத்தது சுட்டு எழுத்துக்கள் எவைன்னு கேட்குறாங்க. சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா அ, இ, உ. சுட்டி காமிக்கிற எழுத்து அது, இது, உன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய மெய் எழுத்துக்களை தான் அ, இ, ஊன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 38வது கேள்வி. இதில் கூற்று வந்து 2 கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம்.
கூற்று 1 பாருங்க. சேய்மை சுற்றுக்கு உரிய எழுத்து ஈ. கூற்று 2, அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து ஆ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டுமே வந்து தப்பு. அதாவது இது எப்படின்னா செய்மை சூட்டுக்கு உரிய எழுத்து வந்து ஆ தான் வரும், அவங்க வந்து ஈ கொடுத்துருக்காங்க. அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து வந்து ஈ, அவங்க வந்து ஆ கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே மாற்றி போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து தப்பு. கூற்று 1 மற்றும் கூற்று 2 வந்து தவறு. அடுத்தது 39. 39 இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம். இது எங்கள் கிழக்கு என்ற நூற்றில் இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. இது எங்கள் கிழக்கு என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. அடுத்தது 40, ரவுலட் சட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. ராஜாஜி. ராஜாஜி அப்படிங்கிறது கரெக்டான விடை. Most important question. அடுத்தது வேலு நாச்சியாரை கட்டி கொடுக்காததால், வேலு நாச்சியாரை கட்டி கொடுக்காததால் சொல்லப்பட்ட பெண்ணின் பெயர் என்ன? வேலு நாச்சியாரை கட்டி கொடுக்காததால் சொல்லப்பட்ட பெண்ணின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது வந்து ஒரு கோல்டன் கொஸ்டின்னே சொல்லலாம். உடையாள். உடையாள். அடுத்தது 42, நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர் யார்? நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன மருது. 43, பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரிச்சொல். விடை வந்து உரிச்சொல். அடுத்தது 44வது கேள்வி, தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் யார்? தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன். விடை வந்து எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்தது நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். எல்லா உயிர்களிடத்தில் இரக்கம் கொண்டவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த சொன்ன 45 கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது வந்து தேர்வுகளில் வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் PDF கூட வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போது உங்களுக்கான கொஸ்டின், சித்தம் என்ற சிற்றம் என்ற பொல்லின் சொலு சாரி சித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? சித்தம் என்ற சொல்லின் பொருள் யாது? அதுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கூட நீங்கள் இதில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, thanks for வாட்சிங். All the best for your exams.